எடப்பாடியின் கதை முடிந்தது, அதிர்ச்சியில் ஆதரவாளர்கள், மகிழ்ச்சியில் ஓபிஎஸ் தரப்பு. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தற்போது அதிமுகவிலே உள்கட்சி பிரச்சனை என்பது எழ ஆரம்பித்து விட்டது அப்படிங்கிற செய்திகள் உங்க அனைவருக்கும். எதனால் உள்கட்சி பிரச்சனை? அதாவது நான் தான் பெரியவர், எனக்குத்தான் அனைத்தும் தெரியும் அப்படிங்கிற நிலைப்பாடு நிறைய நபர்கள் இருக்கிறார். இருந்த போதிலுமே அரசியல் அனுபவம் வாய்ந்த மூத்த தலைவர்கள் சரி என்ன பண்ணுவது, நாம் இயக்கம் என்பது நல்லா இருக்க வேண்டுமே அப்படின்னு சொல்லி ஒதுங்கி அதிமுகவிற்காண்டி வேலை பார்க்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதில் முக்கியமான நபர் செங்கோட்டையன் அவர்கள். செங்கோட்டையன் தற்போது போர்க்கொடி உயர்த்த ஆரம்பித்திருக்கிறார். செங்கோட்டையனா எடப்பாடியா அப்படின்னு பார்த்தோம்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவுகளை விட செங்கோட்டையனுக்கு எம்எல்ஏவுடைய ஆதரவுகளும் சரி, அதே போல தொண்டர்களுடைய ஆதரவும் எண்ணிக்கை அதிகமாகவே இருந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா ஜெயலலிதா அம்மையார் காலத்தில் இருக்கக்கூடிய, அதாவது எடப்பாடி பழனிசாமி அதிமுகவிலே அடிப்படை உறுப்பினர் இணையக்கூடிய அந்த சமயத்தில் மாவட்ட செயலராக இருந்தவர் தான் செங்கோட்டையன் அவர்கள். அப்படிப்பட்ட செங்கோட்டையனையே ஓரம் கட்டி இருக்கிறாராம் எடப்பாடி பழனிசாமி. எதற்காண்டி? செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் அதிமுக வெற்றி பெற வேண்டும் நினைக்கிறார். அதாவது வெற்றி பெற வேண்டும் அப்படின்னா அனைவரும் ஒன்று ஒன்றிணைய வேண்டும். சசிகலாவாகட்டும் ஓபிஎஸ் ஆகட்டும் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும், ஒன்றிணைந்து அதிமுகவை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறார் செங்கோட்டையன். ஏன்னா அவருக்கு வந்து பதவி ஆசை என்பது எதுவும் கிடையாது, நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா முதலமைச்சர் பதவி எடப்பாடி பழனிசாமிக்கு முன்பு செங்கோட்டையன் தான் கேட்கப்பட்டது. அதற்கு அவர் மறுப்பு தெரிவிக்கவே எடப்பாடி பழனிசாமியிடம் முதலமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டது. அப்படி இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் செங்கோட்டையன் பதவி ஆசை எதுவும் இல்லாமல் அதிமுக வெற்றி அடைய வேண்டும் என ஆசைப்படுகிறார். எடப்பாடி பழனிசாமியோ இவர்கள் இல்லாமல் நாம் வெற்றி பெற்று விடலாம் அப்படின்னு சொல்லி மனக்கோட்டை என்பது கட்டி கொண்டிருக்கிறார், பகல் கனவு கண்டு கொண்டிருக்கிறார். அது பலிக்குமா அப்படின்னா வாய்ப்புகள் என்பது மிக குறைவாகத்தான் இருக்கிறது. ஏன்னா அதிமுக ஒன்றிணைய கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்பும் ஆசையும் திமுகவிற்கு இருக்கிறது. ஏன்னா ஒன்றிணையல அப்படின்னாலே அதிமுக தோல்வியை தலைவரும் அப்படி நம்பிக்கை திமுகவிற்கு இருக்கிறது. இருந்த போதிலுமே ஓபிஎஸ் மற்றும் அதிமுக இருக்கக்கூடிய ஒரு சில முக்கியமான தலைவர்கள், அதே போல சசிகலா அம்மையார் போன்ற நபர்களும் சரி அதிமுக ஒன்றிணைந்து விட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதன் காரணமாகத்தான் எடப்பாடிக்கும் செங்கோட்டையனுக்கும் இடையே பிரச்சனை என்பது எழ ஆரம்பித்திருக்கிறது. கிட்டத்தட்ட அதிமுக எம்எல்ஏக்கள் நாற்பது பேருடைய ஆதரவு செங்கோட்டையனுக்கு இருக்கிறது. அப்ப செங்கோட்டையன் அதிமுக விட்டு விலகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் எடப்பாடி பழனிசாமியுடைய கதை என்பது முடிந்துவிடும் அப்படிங்கிற எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல ஓபிஎஸ் மற்றும் சசிகலாவுடன் பேச்சுவார்த்தை என்பது நடத்த இருப்பதாகவும் செய்திகள் கூட வெளியாகி கொண்டிருக்கிறது. இப்ப சசிகலாவும் ஓபிஎஸும் அதிமுக அவர்கள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய பிரச்சனைகளாகத்தான் அமையும். ஏன்னா பொதுச்செயலாளர் பதவிகள் என்பது காலியாகிவிடும் அப்படின்னே கூட சொல்லலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம். எது எப்படி இருந்தாலும் அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிறது தான் அனைவருடைய எண்ணங்களாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.